நமஸ்காரம். இன்றைய நாளும் கோளும். விஸ்வாவசு வருடம் சித்திரை இருபத்தி எட்டு பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு ஏஎம், சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி ஒன்று பிஎம். ஸோ இன்றைக்கு ஆன நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், ராசி துலாம், சதுர்த்தசி வளர்பிறை திதி, யோகம் வியதிபாதம், கரணம் கரசை. ஸோ இன்றைக்கு தாராபலன் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கெலாம் இன்றைக்கி வந்து தாராபலன் இருக்குது. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் பரணி, ரோகிணி, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், அஸ்தம், சுவாதி, கேட்டை, பூராடம், திருவோணம், சதயம், ரேவதிக்கு தாராபலன் கிடையாது. கேபி அஸ்ட்ராலஜி படி இன்றைக்கு பூமியை ஆளக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனில் வந்து சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பயணிக்குது. ஒன்றாம் பாவம், மூணாம் பாவம், நாலாம் பாவம், மூணு பாவத்துலேயுமே. அப்போ மூணுக்குமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ராசி அதிபதியாகவும் நட்சத்திர அதிபதி ராகுவாகவும் இருக்குது. ஸோ உபநட்சத்திர அதிபதியில் ஒன்பது கிரகங்கள் இருக்கும். அது எப்படின்னு பார்ப்போம். இப்போது காலை சுக்கிரன் ராகு ராகு காலை ஏழு பதினேழு வரை, சுக்கிரன் ராகு குரு பத்து ஐம்பத்தி மூணு ஏஎம் வரை, சுக்கிரன் ராகு சனி மூணு பத்து பிஎம் வரை, சுக்கிரன் ராகு புதன் காலை இரவு ஏழு மணி வரை, சுக்கிரன் ராகு கேது எட்டு முப்பத்தைந்து வரை, சுக்கிரன் ராகு சுக்கிரன் நடுநிசி ஒன்று அஞ்சு வரை, சுக்கிரன் ராகு சூரியன் இரவு இரண்டு இருபத்தி ஆறு. ஸோ நாளை காலை அது மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சுக்கிரன் ராகு சந்திரன் நாளை காலை நாலு நாற்பத்தி ஒன்று வரை. இந்தந்த கிரகங்களுடைய இந்த நேரங்களில் உங்களுடைய ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் இந்த கிரகங்களுடைய தொடர்புகளை பொறுத்து அந்த கால நேரங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ அமையும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வேலைகளை திட்டமிட்டு கொள்ளலாம். ஸோ இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் துணை புரிவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.